Play Tamil ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Play Tamil மூலமாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பார்த்தோமானால் அது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த கிரகங்களோடு கூடிய ராகு கேது பயிற்சியையும் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான் மட்டுமல்ல, எந்த நிலையிலும் தன் நிலையிலிருந்து பின்வாங்காத கூடிய ஒரு அற்புதமான கிரகம்தான். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரமானார், வக்கரகதியானார். வக்கரமாவது என்றால் என்ன? தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகருதல். அந்த வகையில பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்கரமாகி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இந்த வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகின்ற இந்த இடைப்பட்ட காலங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தருகின்றார். பாருங்கள், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் குரு பிரகஸ்பதியை தான் குரு என்று சொல்வார்கள். அசுர குருவாக களத்திரகாரகன் சுக்கிரனை சொன்னாலும் கூட என்னுடைய சோழி பிரசன அனுபவத்துல சனி பகவானும் ஒரு குரு தான். அந்த வகையில் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார், ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், நேர்மையாக இருந்து பாருங்கள், பொறுமையாக கடந்து பாருங்கள் என்றெல்லாம் சொல்லியவர் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகின்ற ஒரு அருமையான காலங்க. இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம் சோழி பிரசன்னத்தின் மூலம். கடகராசி, கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தார். இப்படி இருந்து பாருங்களேன், இப்படி தவறு செய்யாமல் இருந்து பாருங்களேன், தவறு செய்து விட்டீர்கள் கவலைப்படாதீர்கள், அந்த தவறை திருத்துவதற்கு நான் ஒரு வாய்ப்பு தருகிறேன் என்றுதான் சனி பகவான் அருமையான சந்தர்ப்பத்தை தந்தார். குரு பிரகஸ்பதி மட்டும் குரு இல்லைங்க, என்னுடைய அனுபவத்துல சனி பகவானும் குரு தான். அந்த வகையில் சனி பகவான் ஒரு அருமையான பாடத்தை நடத்தினார். யாருக்கு? கடகராசிக்கு. கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக அவர் வக்ரமானார். திரும்பவும் பார்த்தீங்கன்னா அந்த வக்ர நிலை நீங்கி அஷ்டம சனியாக மாறுகின்றார். பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், கண் கலங்க வேண்டாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கணுங்கிறதை தான் சொல்கின்றார். இந்த நிலை எப்படி இருக்கும்? சனி பகவானுடைய வக்ரம், வக்ர நிவர்த்தி, அதை மட்டும் வைத்து பொதுவாக சொல்லிவிட முடியாது. மற்ற கிரகங்களின் இருப்பு என்று பார்த்தால் குரு பகவான், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் இருந்து கடகம் வந்து கடக குருவாக பலன் அதிசாரமாக பலன் தந்து கொண்டிருக்கின்றார். அந்த அதிசார நிலை இன்னும் இருபது முப்பது நாட்களில் மாறிவிடக்கூடும். இந்த காலகட்டம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் எவ்வாறு இருப்பார், எத்தனை பலனை தரப்போகிறார் என்பதை நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்கலாம். கடகராசி இருக்கக்கூடிய புனர்பூசம் நாலு, கடகராசி இருக்கக்கூடிய பூசம், கடகராசி இருக்கக்கூடிய ஆயில்யம், கடகராசி ஆன்மீக நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருக்கணும், கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். நவ கிரகங்களும் கொஞ்சம் கடுமையான பாதிப்புகளை விதியோ வினையோ என்று தருகின்ற விதத்தில் அமைகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பாக்கிய சனியாக இருந்து பலனை தந்தவர் இப்போ அஷ்டம சனியாக மாறுகின்றார். அஷ்டம சனி அதை தன் வேலையை செய்யத்தான் செய்யும். இருந்தாலும் கூட ஜென்ம ராசியில குரு அர்த்தாஷ்டக ராசியான துலாம் ராசியில இருக்கின்றார். அதே நேரம் சூரியனை பொறுத்தவரை சூரியன் செவ்வாய் சேர்க்கை, அதாவது இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை என்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அஷ்டம ராசியில வக்ர சனியும் ராகுவும் சேர்ந்து சஞ்சரிக்கின்றார்கள். கொஞ்சம் ஆரோக்கியத்தை கவனமா இருக்கணும். அந்த அஷ்டமத்துல பொறுத்த வரைக்கும் சனி பகவானும் யோகக்காரன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிலருக்கு நன்மைகளும் சிலருக்கு கெடுபலனையும் தரக்கூடியவர். சற்று கவனமாக நிதானமாக இருக்கணும். அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி தவறான மனிதர்களை இந்த காலகட்டத்திலே அவர் அமைத்து விடுவார். சற்று கவனமாக இருக்க. ஒரு முறைக்கு இருமுறை யாரிடம் பழகினாலும் யோசித்த படங்கள். முன் அனுபவம் இல்லாதவர்களும் உங்களுடைய அந்தரங்க விஷயத்திலையும் ரகசிய விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கவனமாக இருங்க. வாங்கிய கடனை அடைப்பதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். ரொம்ப ரொம்ப கவனம் ஆரோக்கியத்தில் தாங்க. ஏன்னா சில விரய செலவுகள் இந்த மாதிரி வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால, மருத்துவம் சார்ந்த செலவுகள் வர இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அந்த வகையில் உடல்நல கவனமாக இருக்கக்கூடியதைத்தான் வருகின்ற திருக்கணித பிரகாரம், அதாவது சனி பயிற்சி வரை கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டால் போதும். அதே நேரத்தில் வீண் அலைச்சல்கள் ஏற்படும். தேவையில்லாமல் வெளிவட்டாரங்களை அலைவதோ, அனாவசியமாக தேவையில்லாத முறையில் நீண்ட தூர பயணங்கள் செய்வதோ இந்த காலகட்டத்தில் தவிர்த்து விடுவது சிறப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியா கும்பத்தில் வக்ர சனி ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதனால கொஞ்சம் கவலை வரும். தொழில் ரீதியாக மன ரீதியாக கவலைகள் வரத்தான் செய்யும். கவலையே பட வேண்டாம். தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போச்சு என்பதை போல இந்த கவலைகளும் கரைந்து போகும். எதிர்கால முன்னேற்றத்தை பாதிக்காது இந்த கவலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதியதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல திருப்தியை அளிக்கக்கூடிய ஒரு வேலை அமையும். சிலருக்கெல்லாம் வெளிநாடு யோகம் கிடைக்கும். செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அரசு துறையில் நல்ல வேலை கிடைப்பதற்கான முயற்சியில் இப்போவே இறங்குங்க. அதிகாரம் படைத்த துறை, நீதித்துறை, காவல்துறை போன்ற துறைகளில் ஏதாவது ஒரு துறையில் வேலை கிடைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அது தக்க பலனாக அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா களத்திரக்காரர்கள் சுக்கிரன் சுபபலம் வெள்ளம் பெற்று வருவதனால உங்கள் வாழ்க்கையே மாற்றி அமைக்கப் போகின்றார். சனி பகவானும் யோககாரகன் ராகுவும் குரு பகவானும் உங்களுக்கு நற்பலனை தர தயங்கினாலும் கூட களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய நல்ல முறையில் வளம் வருவதனால ஒரு அற்புதமான ஒரு நிலையை அடைவீர்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் மட்டும் ஓரளவு சாதகமாக இருக்கு. கவலைப்பட வேண்டாம். புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். அது மட்டுமல்ல, ஒரு அடி மண்ணாவது சொந்தமாக வாங்கவும் வாங்கியும் அந்த மனையில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து வீடு கட்டி நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் கடகராசிக்கு இந்த காலகட்டத்தை செவ்வாய் அமைத்து கொள்கின்றார். அது மட்டும் கிடையாது, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடைய செவ்வாய் இதுவரை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் படாத பாடுபட்டீர்கள். நல்லது கெட்டு உணராத ஒரு காலகட்டம். இனி புரிந்து கொண்டு இழந்ததை மிருகம் பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருகிறார். அதை மட்டும் அதுதான் சொன்னேன், செவ்வாய் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கின்றார். சுக்கிரனை சுக்கிரன் மட்டும் உதவிகரமாக சஞ்சரிப்பார். ஓரளவு நன்மைகளை இந்த காலகட்டத்தில் பெற முடியும். முயற்சிகளில் வெற்றி பெற சுக்கிரன் கை கொடுப்பார். எதிர்பாராத தனவரவையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் திருமணத்தில் ஒரு சுப நிகழ்வு நடப்பதற்கான ஒரு அமைப்பையும் அவர் அமைத்து தருவார். பிள்ளைகள் விஷயத்துல கவனமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா கடகம் ஆயில்யம் இவர்கள் கணவன் மனைவிக்குள்ள சில ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் சிலர் பிரிந்து விடுகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்களேன். வாழ்க்கையில எதை பிரிந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். இந்த கணவன் மனைவியுடைய அந்யோன்ய உறவு என்பதெல்லாம் ஒரு அற்புதம். என்னுடைய அனுபவத்தை பார்த்தீர்கள் என்றால் இந்த கணவன் உறவு பிரிவு வரவே கூடாதுங்க. ஒரு எப்போ அக்னி சாட்சியை நம்ம திருமணம் பண்றோமோ இறுதி காலம் வரை. காரணம் என்னன்னா, இடைப்பட்ட காலத்துல கணவனின் அருமையை மனைவியும் மனைவியின் பெருமையை கணவனும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம். இதை தவறவிட்டாலும் இனி பெறுவது கடினம் அல்லவா? கவலைப்படாதீர்கள். அதற்கும் கடத்தல்காரர்கள் சுக்கிரன் துணை இருப்பதனால பயப்பட வேண்டாம். நமக்கெல்லாம் தெரியும், அதாவது நதிகள் இந்திய தேசத்துல பாரத தேசத்துல நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, அனைத்தும் தெய்வமாக வணங்கப்படுகின்றது. பார்ப்பதற்கு நீர் என்றால் நீர்தான், ஆறு என்றால் ஆறுதான், குளம் என்றால் குளம்தான். அதை தெய்வீக நிலையை பார்க்கும் பொழுது கங்கையும் புனிதமானது தானே. அந்த கங்கை தனக்கு ஏற்பட்ட புனிதத்தன்மை இழக்கின்ற ஒரு சூழ்நிலையில அந்த புனிதத்தை திரும்ப பெறுவதற்காக அவர்கள் சென்று நின்று முழுகியது என்னவோ காவிரி தான். காவிரியை பொறுத்தவரைக்கும் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடமுழுக்கு என்று சொல்வார்கள். காவிரி தொடங்கி க கடலில் கிடைக்கின்ற இடைப்பட்ட காலத்துல ஏதாவது ஒரு காவிரியினுடைய படித்துறையில மூன்று முறை முழுகி எழுவீர்கள். ஆனால் மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனில் இருந்து காக்கின்ற ஒரு அற்புத சக்தி சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்வார்கள். சூரியன் அருள் மட்டும் இருந்துவிட்டால் இந்த வருகின்ற சனி பயிற்சி வரை சனியுடைய பாதிப்புகள் இல்லாமல் நிம்மதியான ஒரு காலமாக நகரும்.